இந்த அஞ்சலியை இதுக்கு மேலே சும்மா விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணி தான் இப்போ வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க நம்ம இலக்கியாவும் கௌதமும். அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த அஞ்சலிக்கு சாவி கொத்தை கொடுத்து இந்த குடும்பத்தோட பொறுப்பை வந்து கொடுத்துட்றாங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப சுமையை தூக்கி வச்சு அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலிக்கு புரிய வரும் இல்லையா? அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த செஞ்சாங்க. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அஞ்சலி இருந்துட்டு ஒரு திருட்டு பண்ணுறா. அதாவது நகை பணம், அதாவது மொத்த சாவியுமே இவகிட்ட தானே இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நகை பணம் இது எல்லாத்தையுமே வந்து அவங்க அம்மா வீட்டில் கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கும் போது அந்த ஒரு நிகழ்வை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கிய அழகாக வீடியோ எடுத்துடுறாங்க. ஏன்னா இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா கவுக்கிறதுக்கு, அடுத்ததாக கார்த்திக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுக்கறதுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலியோட சுயரூபம் வெளியே வந்துடுச்சு. நம்ம கார்த்திக் இருந்துட்டு உண்மையை சொல்லு அஞ்சலி, எதுக்காக இது மாதிரி பண்ணிட்டு இருக்க, உனக்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா சாவி கொத்து இருக்குது, அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா கிட்ட கொண்டு போய் இந்த பணத்தை நகை எல்லாத்தையுமே கொடுத்துட்டு வந்தியா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அஞ்சலி இன்னும் திருந்தவே இல்லை, அப்படியே தான் இருக்கா, பணத்துக்கு ஆசைப்பட்டு சொத்துக்கு ஆசைப்பட்டு அதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் இந்த வீட்டில் நீ இருக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அனுப்ப போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம